தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் தேர்தல் ஆணையம் முன்பு சீமான் அண்ணன் அதிரடி, சின்னம் என்ன ஆச்சு அப்படிங்கிற தலைப்பில் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் இந்த கரும்பு விவசாயி சின்னம் குறித்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி முடித்து வைப்பு செய்திருக்காங்க. முடித்து வைப்பு அப்படின்னா என்ன நீதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். ஆனால் அப்படி ஒரு விஷயம் இல்லாமலே முடிச்சு வச்சுருக்காங்க. இது வரைக்கும் நீங்கள் இப்படி கேள்விப்பட்டதே இல்லைல்ல. உண்மையில் அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. கரும்பு விவசாயம் சின்னம் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி தொடர்ந்த அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு உத்தரவாதத்தையும் பிறப்பிக்காமல் வழக்கை முடித்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லுது. கரும்பு விவசாய சின்னம் வழங்குவது தொடர்பாக தேர்தல் ஆணையத்திற்கு பரிசீலிக்க வேண்டும் சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி கொடுத்திருந்த இந்த விஷயம், அதாவது எந்த ஒரு பதிலும் சொல்லாமல், ஒரு நீதி சொல்லாமல், இல்லை நாங்கள் அதை பரிசீலனை செய்கிறோம்னு சொல்லலாம், எதுவுமே அதெல்லாம் சொல்லலாம் கிடையாது. அது இல்லை, அவ்வளோதான், அது முடிஞ்சிருச்சுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்குங்கிறது எப்படிங்கிறது தெரியல. அண்ணன் சீமான் அவர்கள் இது குறித்து பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, விண்ணப்பித்த அன்று, விண்ணப்பித்த அந்த தேதி கூட நம்ம பதிவு பண்ணி சொல்லலாம், டிசம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. அப்போ விண்ணப்பித்த அன்றே டிசம்பர் பதினேழாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விவசாய சின்னமே கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அவர் ஏன் அன்னைக்கு விண்ணப்பிச்சாருங்கிறது நமக்கு தெரியாது. விண்ணப்பிச்ச அன்னைக்கே அப்படி கொடுத்தது எப்படின்னு தெரியல. நம்ம ஏன் அதை கேள்வி எழுப்புகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியோ பிற கட்சிகளோ யாராக இருந்தாலும் தேர்தல் ஆணையத்திற்கு விண்ணப்பம் செய்கிறாங்க அப்படின்னா அது வந்து தேர்தல் வரப்போகிற அந்த நேரத்துக்கு முன்னாடி கொடுப்பாங்க. நாம் தமிழர் கட்சிக்கெல்லாம் போன முறை வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் இது பண்ணி அறிவித்து பத்து நாள் கழித்து தான் சின்னமே கொடுத்தாங்க. அப்போ பத்து நாள் வரைக்குமே நீங்கள் வந்து போய் மக்களிடம் வாக்கு சேகரிக்கும் போது என்னென்ன வாக்கு சேகரிப்பீங்க? உங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம், உங்களுடைய சின்னத்தை எப்படி சொல்லுவீங்க? ஆனால் அந்த விஷயத்தையே எதிர்கொண்டு விட்டோம். அதனால் இது எங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க திட்டமிட்டே இதை செய்ததாக எனக்கு தெரியுது அப்படின்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நேரடியாக வந்து குற்றம் சாட்டி பதிவு பண்ணியிருக்காருங்க. அண்ட் நமக்கும் அதே மாதிரி தான் தெரியுது. இதில் துளி அளவும் வந்து பார்த்திங்கன்னா சீமானுக்கு ஒரு ஒரு வாக்கு சதவீதம் கூடியிருக்கு. அதை ஒரே அடியாக முடிக்கணும் அப்படின்னா அவர் எதை பிராண்ட் பண்ணி வச்சுருக்காரோ அதை நிறுத்தணும்னாங்க. ஆனால் தேர்தல் முடிந்த பிறகு ஒரு சம்பவம் செய்யணும்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் காத்துக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீதி எல்லாருக்கும் சமம் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கன்னா, எனக்கு புலி தர்றது வந்து தேசிய விலங்கு, அதனால் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. அப்போ இந்த விஷயத்துக்கு ஆட்டத்துக்கெல்லாம் காரணம்னு ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாமரை சின்னம் இருக்குது. அந்த பிஜேபிக்கு தாமரை சின்னம் தடை பண்ணணும், இதுக்கு நான் எதிராக வழக்கு தொடர போகிறேன் அப்படின்னு பயங்கரமான ஒரு விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கையெடுத்திருக்காரு. இப்போ நிறைய பேருக்கு ஒரு மாதிரி பயத்தை உண்டாக்கிக்கணும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த இடத்துல சின்னம் இல்லைங்கிறது மட்டும் உறுதியாயிருச்சு. அடுத்து என்ன சின்னம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சின்னத்தை வந்து ஒரு வெளியிட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ளே கொண்டு போய் சேர்க்குற அளவுக்கு அத்தனை திறனும் எங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப ஆணித்தரமாக அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது எல்லாம் நம்மளுடைய உழைப்பிற்கான ஒரு நேரமாகத்தான் நான் பார்க்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கான இந்த ஒரு ஜனநாயக படுகொலை நடந்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.